ஹீரோயின் போல இருக்கும் நடிகர் பொன்னம்பலத்தின் மகள் புகைப்படத்துடன் இதோ. ponnambalam நைன்டி ஹிட்களின் ஃபேவரட் வில்லனாக இருந்தவர் நடிகர் ponnambalam. இவர் பேசிய அடியே தக்காளி என்ற வசனம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலம். தமிழ் சினிமாவிலிருந்து சற்று விலகி இருந்த ponnambalam பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் மீண்டும் என்ட்ரி கொடுத்தார். அதன் பின்னர் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த இவருக்கு முக்கியமான பிரபலங்களில் பலர் உதவி செய்தனர். தற்பொழுது மோசமான நிலையில் இருந்து மீண்டு வந்த ponnambalam இனி படங்களில் நடிப்பார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் பொன்னம்பலத்தின் குடும்ப புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதிலும் அவரது மகளின் புகைப்படம் அதிகம் கவனம் ஈர்த்து உள்ளது. உங்களுக்கு இவ்வளவு அழகான கியூட்டான மகள் இருக்கிறாரா என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்து வைரலாக்கி வருகின்றனர். அந்த புகைப்படங்களை தான் நீங்க பாத்தீங்க. நீங்க கமெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களோட நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.